ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நமக்கு வழிபாட்டு முறை ஒன்றை கூறுகிறார். அவ்வாறு வழிபாடும் பட்சத்தில் நாம் எண்ணியதெல்லாம் கைகூடும் என்கிறார். இதோ அந்த பாடல். தெளிந்திடும் சக்கர மூலத்தினுள்ளே அளித்த அகாரத்தை அன்னடுவாக்கி குளிர்ந்த வரனை கூடி உள்வைத்து வழிந்து அவை அங்கு எழு நாடிகா நாடியகாலே. தெளிந்திடும் சக்கர மூலத்தின் உள்ளே, மூலாதாரத்தில் உள்ள சக்கர அமைப்பை நாம் நன்கு அறிந்து கொண்டு அழிந்த அகாரத்தை அன்னடுவாக்கி அங்கே எல்லா எழுத்துக்களுக்கும் துணையாக விளங்குகின்ற அன்புடைய அ என்ற நடுவாக அந்த எழுத்தை எழுதி குளிர்ந்த வரனை கூடி உள்வைத்து குண்டலினியை சுற்றி இருக்கச் செய்து. இங்கே அரண் என்று கூறுவது பாம்பு வடிவில் உள்ள நம்முடைய குண்டலினி. வழிந்து அவை எழு நாடியகாலே. இந்த முறையில் நாம் வழிபாட்டு வர எண்ணியதெல்லாம் கைகூடும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தெளிந்திடும் சக்கர மூலத்தினுள்ளே அளித்த அகாரத்தின் அன்னடுவாக்கி குளிர்ந்தவரனை கூடி உள்வைத்து வழிந்து அவை அங்கு எழு நாடியகாலே. மூலாதாரத்தினுள்ளே சக்கர அமைப்பை நன்கு அறிந்து அங்கே எல்லா எழுத்துக்களுக்கும் துணையாக விளங்குகின்ற அன்புடைய ஆ என்ற எழுத்தை நடுவாக எழுதி பாம்பு வடிவில் உள்ள நம்முடைய குண்டலினியை சுற்றி இருக்கச் செய்து இவ்வாறு வழிபட்டு வர நாம் எண்ணியதெல்லாம் கைகூடும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.